Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை யாத்ராகமத்தின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 6-7 வசனங்கள். ஆதலால் இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, நானே கர்த்தர், உங்கள் மேல் எகிப்தியர் சுமத்தின சுமைகளை நீக்கி நான் உங்களை விடுவித்து உங்களை அவர்கள் அடிமைத்தனத்திற்கு நீங்களாக்கி ஓங்கிய கையினாலும் மகா தண்டனைகளினாலும் உங்களை மீட்டு உங்களை எனக்கு ஜனங்களாக சேர்த்து கொண்டு உங்களுக்கு தேவனாயிருப்பேன். உங்கள் மேல் எகிப்தியர் சுமத்தின சுமைகளை நீக்கி உங்களை விடுவிக்கிற உங்கள் தேவனாகிய கர்த்தர் நான் என்று அறிவீர்கள். ஆம், அன்புள்ள தேவ ஜனங்களே, தேவன் இன்றைக்கு எனக்கு உணர்த்தின வார்த்தை, ஓங்கிய கையினாலும் மகா தண்டனைகளினாலும் உங்களை மீட்டு என்று சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையை, அதாவது மீட்டு கொண்டார் என்கிறதற்கு அடையாளமாக இந்த வார்த்தையை உணர்த்தினார். ஆம், தேவன் நம்மை பலவித பாவ பழக்க வழக்கங்களுக்கு நம்மை அவர் மீட்டு கொண்டிருக்கிறார். எகிப்தியர்களுடைய கரங்களிலே சிக்குண்டவர்களாய், துரத்தப்பட்டவர்களாய், துயரப்பட்டவர்களாய், துன்பப்படுத்தப்பட்டவர்களாய் வாழ்ந்த தம்முடைய ஜனங்களை ஓங்கிய புயத்தினால், அப்படின்னா அவர் நீட்டப்பட்ட கரத்தினாலே, தம்முடைய ஜனங்களை அவர் மீட்டு கொண்டார் என்று இங்கே நாம் பார்க்கிறோம். உங்க வாழ்க்கையில எகிப்துல பார்வோனுடைய கைக்கு எப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமையாக்கப்பட்டிருந்தார்களோ, அதுபோல உங்க வாழ்க்கையில எந்த காரியங்களுக்கு நீங்க அடிமைப்பட்டிருக்கீங்க, எந்த காரியத்துல நீங்க சிக்கிக்கிட்டு இருக்கீங்க, சிக்கிருக்கீங்க, யோசிச்சு பாருங்க. கர்த்தர் இன்றைக்கு உங்களை மீட்கிறார். உங்களை மீட்கும்படிக்கு தம்முடைய ஓங்கிய புயத்தை உங்களுக்காக அவர் நீட்டியிருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை கண்டார்கள், நாமோ அவரை காணவில்லை. ஆனால் நாம் விசுவாசிக்கிறோம், என்னுடைய பாவத்திற்காக என்னுடைய அடிமை தினத்திலிருந்து எனக்கு விடுதலை கொடுத்தார் என்று நாம் விசுவாசிக்கிறோம். அவர் நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை அவர் செய்கிறவராக இருக்கிறார். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளையே, நீ எங்கே அடிமைப்பட்டு கிடக்கிறாய்? எந்த காரியத்திலே அடிமைப்பட்டு கிடக்கிறாய்? இன்றைக்கு மனுஷர்கள் டாஸ்மாக்கு அடிமையா இருக்கிறாங்க, சில பாவ பழக்க வழக்கங்களுக்கு அடிமைகளா இருக்கிறாங்க.
உங்களை நீங்க விட்டு கொடுத்து பாருங்க. ஆண்டவரே, இந்த காரியத்தை நான் விடணும்னு நினைக்கிறேன், உம்மை அறிகிற அறிவின் மேன்மைக்காக. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, உம்மை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எனக்கு லாபமாய் தோன்றின எல்லாவற்றையும் குப்பையும் நஷ்டமுமாய் எண்ணுகிறேன்னு சொல்றான். பெரிய கோடீஸ்வரங்க அப்போஸ்தலனாகிய பவுல். கப்பல்கள் இருந்திருக்கிறது. அவன் கமாலியேலுடைய பாதத்துல கல்வியை கற்றின சிறந்த ஒரு அறிவாளி. தேவன் அவனை சந்தித்த பொழுது தேவனையே அவன் கேட்கிறான், ஆண்டவரே நீர் யார் என்று. அப்படி ஒரு பிரபலியமான ஒரு மனிதன் தான் இந்த சவுல் என்று சொல்லக்கூடிய பவுல். இவன் கர்த்தருக்காக உண்மையாய் அவன் வாழ்ந்தான். அநேக நிருபங்களை எழுதினவன், அநேக சபைகளை ஸ்தாபித்தவன். ஊழியத்தின் காரியங்கள்ல இன்றைக்கும் விடுதலையை நாம் உணரணும் அப்படின்னு சொன்னா தேவனுடைய வார்த்தையை, அதாவது அப்போஸ்தலனாகிய பவுல் மூலியமாக தேவன் எழுதின சில சம்பவங்களை படிக்கிற பொழுதே உண்மையாகவே நம்முடைய வாழ்க்கை, இன்னும் சொல்லணும்னு சொன்னா தேவன் யார், அவர் எப்படிப்பட்டவர் என்பதை விளங்கி கொள்ள அது போதுமானதா இருக்கும். நிச்சயமா உங்க வாழ்க்கையில எந்த காரியத்துல நீங்க அடிமைப்பட்டு இருக்கீங்க, இன்றைக்கு கர்த்தர் உங்களை விடுவிக்கிறவரா இருக்கிறார். உங்கள் சத்தத்தை அவர் கேட்கிறவரா இருக்கிறார். அடிமை தினத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி எகிப்துல அடிமைப்பட்டு இருந்தார்களோ அதுபோல ஒருவேளை நீங்க உங்க வாழ்க்கையை ஒப்பிட்டு நான் இந்தந்த காரியங்களை இந்தந்த இடத்துல இந்த தேசத்துல இப்படி நான் இருக்கிறேனேன்னு சொல்லி உங்களுக்குள்ள அந்த காம்ப்ளெக்ஸ் வருதுல்ல, அந்த உள் ஒரு இருதயத்துக்குள்ள ஒரு வெறுமையின் உணர்வு, கர்த்தர் இன்றைக்கு அதை மாற்றுகிறவரா இருக்கிறார். நீங்க விரும்பினாலும் நிச்சயமா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை தொட்டு உங்களை இன்னும் அவர் மீட்டு கொண்டு அவருக்கு பிரயோஜனமாக உங்களை மாற்றுவாராக. செபிப்போம். நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் உம்முடைய வார்த்தையின் மூலியமா எங்களோடு நீர் பேசியதற்காக, இடைப்பட்டதற்காக நன்றி. இந்த வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி, சுகம் பலன் ஆரோக்கியத்தை தந்து நீர் நடத்தும், பெரிய காரியங்களை செய்யும். கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே எங்களை மீட்டெடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற எங்கள் ஜீவனில் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.